100 மில்லியன் பார்வை நிமிடங்களை கடந்த கூச முனிசாமி வீரப்பன். ஜி நெட்வொர்க் தளத்தில் சமீபத்தில் வெளியான கூச முனிசாமி வீரப்பன் டாக்குமெண்டரி சீரிஸ் 100 மில்லியன் பார்வை நிமிடங்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. இந்தியாவையே அதிர வைத்த வனக்கொள்ளைக்காரன் கூச முனிசாமி வீரப்பனின் வாழ்க்கையை அவரது வாக்குமூலத்துடன் அலசும் இந்த சீரிஸ் பார்வையாளர்களிடம் பெரும் வரவேற்பை குவித்துள்ளது. ரசிகர்கள் மட்டுமல்லாது விமர்சகர்களும் இந்த சீரிஸை கொண்டாடி வருகின்றனர். தமிழின் இதுவரையிலும் மிகச்சிறந்த டாக்குமெண்டரி சீரிஸ் என அனைத்து தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இந்த சீரிஸ் வனக்கொள்ளைக்காரன் கூச முனிசாமி வீரப்பனின் வாழ்க்கை மற்றும் அவரது குற்றச் சரித்திரம் பற்றிய நெருக்கமான பார்வையை நமக்கு வழங்குகிறது. அவரது நிஜ வாழ்க்கை காட்சிகள் அவரது வாக்குமூலம் வழியாகவும் அவருக்கு நெருக்கமான நபர்கள் மற்றும் அவரை பிடிக்க அயராது முயன்ற அதிகாரிகளின் நேரடி வாக்குமூலங்கள் ஆகியவற்றின் மூலம் இந்த சீரிஸ் வீரப்பனின் ஆளுமை மற்றும் அவரது குற்றப் பின்னணியை தெளிவாக சித்தரிக்கிறது. இந்த சீரிஸின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இது முதன்மையாக வீரப்பனின் வார்த்தைகளில் அவரது முழு வாழ்க்கை கதையையும் விவரிக்கிறது. வீரப்பன் பற்றி இதுவரை வெளிவராத உண்மைகள் பலவற்றை வெளிக்கொண்டு வந்துள்ள இந்த சீரிஸ் இதுவரையிலும் வெளியான வீரப்பன் பற்றிய டாக்குமெண்டரியிலிருந்து மாறுபட்டதாகவும் தனித்துவமானதாகவும் அமைந்துள்ளது. கூச முனிசாமி வீரப்பன் சீரிசுக்கு கிடைத்திருக்கும் பார்வையாளர்களின் வரவேற்பை கொண்டாடும் வகையில் ஒரு வித்தியாசமான ஷோவை ஜி நெட்வொர்க் மக்கள் கூடியிருக்கும் அர்பன் ஸ்கொயரில் அரங்கேற்றியுள்ளது. மக்கள் கருத்தில் கூச முனிசாமி வீரப்பன் நல்லவனா கெட்டவனா என்பதை தெரிவிக்கும் வகையில் அவர்களின் கருத்துக்களை பகிர்ந்து கோடுகளால் வரையப்பட்ட வீரப்பனின் ஓவியத்திற்கு தங்கள் கருத்தையொட்டிய வண்ணங்களை தீட்டலாம். இந்நிகழ்வில் மக்கள் பலரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வண்ணங்களை தீட்டி வீரப்பன் பற்றிய கருத்துக்களை பகிர்ந்தனர். மேலும் ஜி நெட்வொர்க் தளத்திற்கு தங்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர். கூச முனிசாமி வீரப்பன் ஒரிஜினல் டாக்குமெண்டரி சீரிஸை தீரன் புரொடக்ஷன் சார்பில் நக்கீரன் பிரபாவதி இந்த டாக்கு சீரிஸை தயாரித்துள்ளார். இந்த சீரிஸ் டிசம்பர் 8 ஆம் தேதி முதல் பிரத்யேகமாக ஜி நெட்வொர்க் இல் திரையிடப்படப்பட்டு வருகிறது. கூச முனிசாமி வீரப்பன் 100 மில்லியன் பார்வை நிமிடங்களை கடந்ததைக் கொண்டாடும் வகையில் ஜி நெட்வொர்க் 100 எனும் தள்ளுபடி கூப்பனை ஜி நெட்வொர்க் தளம் அறிவித்துள்ளது. இந்த கூப்பன் மூலம் நீங்கள் ஜி நெட்வொர்க் தளத்தின் சந்தாவில் 100 ரூபாய் தள்ளுபடி பெறலாம்.